ஐந்து முறை ஆட்சியிலிருந்த திமுகவால் மதுரைக்கு ஒரு வளர்ச்சியும் இல்லை. தற்போது அதிமுக ஆட்சியில் மதுரையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளதாக தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை மாநகர் மாவட்டம் அதிமுக மேற்கு இளைஞர் மற்றும் பெண்கள் பாசறை சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக நாற்பத்தி ஒன்பது ஆண்டு துவங்கி பொன் விழா காண இருப்பதாகவும், நாற்பத்தி எட்டு ஆண்டுகளில் முப்பத்தி ஓரு ஆண்டு ஆட்சியிலிருந்த வரலாற்று பெற்ற கட்சி அதிமுக என்றும், திமுக ஆட்சி காலத்தில் முதியவர்களுக்கு ஐநூறு ரூபாய் மாதம் வழங்கினர். தற்போது அதிமுக அரசு ஆயிரம் ரூபாய் வழங்குவதாகவும், அடுத்த தேர்தலில் திமுக ஆட்சி பிடிக்குமா பிடிக்காதா என்று மு க ஸ்டாலின் ஏங்கிக் கொண்டிருக்கிறார் எனவும், சமூக வலைதளம் மூலம் அதிமுக அரசுக்கு மு க ஸ்டாலின் அவப்பெயர் விளைவிக்கும் வகையில் பேசி வருவதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கதை முடிய போவதாகவும் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
அன்பு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு புதிய எழுச்சியை உருவாக்குகின்ற வகையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு புதிய எழுச்சியை உருவாக்குகின்ற வகையில் இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பாக உறுப்பினர் சேர்க்கின்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு படிவங்கள் கொடுத்து இதன் மூலமாக எல்லா வார்டுகளிலும் எந்தெந்த வார்டுகளெல்லாம் எந்தெந்த இடங்களில் சேர்க்கப்படும் என்பதை நம்ம மாவட்ட செயலாளர், பாசறையினுடைய மாவட்ட செயலாளர் உங்களிடத்தில் எடுத்து சொன்னார். இன்றைக்கு மாண்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கட்சி தொடங்கி சிறப்பாக நடத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்து பொன்விழா காண இருக்கிறது. நம்ம புரட்சித் தலைவர் உருவாக்கின இயக்கத்தை கேள்வி பேசியவர்கள் உண்டு. ஐம்பது நாள், அறுபது நாள், நூறு நாள் இந்த கட்சி இருக்கும், இது விசில் அடிச்சா குஞ்சுகள் நிறைந்த கட்சி, வேற ஒண்ணு உங்களால சாதிக்க முடியாது அப்படின்லாம் அரசியல் கருத்துக்கள் கூறியவர்கள் மத்தியில் இந்த கட்சி நாற்பத்தெட்டு ஆண்டுகள் வெற்றிகரமாக தமிழக மக்களுடைய மனதை கவர்ந்த இயக்கமாகவும், முப்பத்தி ஒரு ஆண்டுகள் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளில் முப்பத்தி ஓரு ஆண்டுகள் மக்களுடைய அபிமானத்தை பற்றி ஆட்சியில் இருந்த எந்த கட்சியும் இல்லை என்ற வரலாற்றையும் படைக்கிறது. முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியாகவே இருக்கிறது. இப்போ முப்பத்தி ரெண்டாவது ஆண்டை நோக்கி நாம் போயிட்டு இருக்கோம். அடுத்து நாம் தான் ஆள போகிறோம். இந்த இயக்கம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக இந்த இயக்கம் இருந்தது.
புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே பல்வேறு அணிகள் உருவாக்கப்பட்டது. புரட்சி தலைவர் இருக்கும்போது எம்ஜிஆர் மன்றம், எம்ஜிஆர் இளைஞரணி என்று இருந்தது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா புதிதாக மாண்பு இதே புரட்சி தலைவர் அம்மாவுடைய பெயருக்கு அம்மா பேரவை, புறம் பாசறை, இப்ப தொழில்நுட்ப பிரிவு, பல பிரிவுகளை உருவாக்கி இளைஞர்களை பெருவாரியாக இயக்கத்துக்கு ஈர்த்து இந்த இயக்கம் ஒன்றை கோடி தொடர்களை பெற்ற மாபெரும் இயக்கமாக உருவெடுப்பதற்கு அம்மாவுடைய ஆட்சி, அவருடைய ஆற்றல், அவருடைய திறமை, அரசியல் தனி திறமை. இந்த நாட்டில் பெண்களுடைய பெண்கள் விடுதலைக்காக எத்தனையோ பேர் பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததெல்லாம் சாதித்து காட்டிய ஒரு வள்ளல் புரட்சி தலைவர் அம்மா தான். பெண் சமுதாயத்துடைய விடிவெளியாக திகழ்ந்தவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு தேர்தல் காலங்களிலே உங்களுக்கு தெரிந்த பெட்டி வைத்து ஓட்டு போட்ட காலம். அந்த பெட்டி வைத்து ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்டியாக எண்ணும் பொழுது ஆண்கள் வாக்குச்சாவடி காட்டும் பெண்கள் வாக்குச்சாவடி அபரிதமான வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழுந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் பார்ப்பார்கள், பார்த்த அந்த வெளியே மிரண்டு போவார்கள். ஒரு நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டிலே பார்த்தீங்கன்னா வாக்குடைய எண்ணிக்கை சதவீதத்தை பார்க்கின்ற பொழுது அப்பொழுதே சொல்லிவிடுவார்கள், சரி இந்த வார்டு இந்த தொகுதி நமக்கு போச்சு, இந்த வார்டு நமக்கு அவ்வளவுதான், இத்தனை ரவுண்ட்ல இவ்வளவு தூரம் வந்துச்சு, நீ பெண்கள் வாக்கு என்ன வேண்டும். அதே மாதிரி ஒரு நிலைமை புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்துல அம்மா கொண்டு வந்த தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து கடைசியா அம்மா கொடுத்த பணிபுரியும் மகளிருக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்குகிற நிகழ்ச்சி வரை, திட்டங்கள் வரை அத்தனையும் பெண்களை கவரக்கூடிய திட்டங்கள், பெண் சமுதாயத்திற்கு உதவக்கூடிய திட்டங்கள், ஆண்களுக்கு நிகராக பெண்களால் சாதிக்க முடியும் என்பதை நிலைநிறுத்திய திட்டங்கள். அம்மா சும்மா இல்லை. இந்த நாட்டில் ஆண்கள் பெண்கள் சதவீதத்தை சமப்படுத்த எத்தனையோ சட்டங்கள் போட்டார்கள், எத்தனையோ திட்டங்கள் தயாரிக்கப்பட்டது. ஆனால் புரட்சித் தலைவர் அம்மா கொண்டு வந்த இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலமாக தான் பெண் சிசு கொலை மறுக்கப்பட்டது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுடைய விகிதாச்சாரம் கூடி இருக்கிறது. அதே மாதிரி பெண்களுடைய பிரச்சனைக்கு காவல் நிலையம் இப்படி சொல்லிக்கொண்டே பெண்கள் படிப்பதற்கு இருசக்கர வாகனங்கள் வழங்குகிற திட்டம். இந்த நாட்டில் ஏழை பாழை பிள்ளைகள்லாம் படிக்கணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப கல்வி நாடு போகிற சூழ்நிலை, எதிர்காலத்திலே தகவல் தொழில்நுட்ப பிரிவு எந்த அளவுக்கு முன்னேறி மேம்படும் என்பதை அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து, இது சாதாரண குடும்ப பிள்ளைகளுக்கு அதுக்கு கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன வாய்ப்பு, அந்த கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மடிக்கணினி கொடுக்கிறது கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய அம்மாவுடைய அரசு அமைந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மடிக்கணினி, இலவச மடிக்கணினி விலையில்லாமல் கொடுத்திருக்கோம் மாணவர்களுக்கு. நீங்க எல்லா வீட்டிலையும் மடிக்கணினி இருக்கு, லேப்டாப் இருக்கிறது. இதுல இருக்கிற பிள்ளைகள் நீங்க நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மடிக்கணினி வாங்காத பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க. அதே இடைநீட்டலை, கல்வி இடைநீட்டலை தவிர்க்கின்ற வகையில் இடைநீட்டல் தொகை, உதவித்தொகை பத்தாவது, பதினோராவது, பனிரெண்டாவது ஐயாயிரம் ரூபாய் முடித்து போவது ஐயாயிரம் ரூபாய் ஒரு மடிக்கணினி கொடுத்த ஒரு அரசு இந்தியாவிலே தமிழகத்தை தவிர எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அதே நாடு பசியில்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவெடுக்கும் என்பதற்காகத்தான் விலையில்லா அரிசி திட்டத்தை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே தொடங்கினாங்க அம்மா. இப்பவும் வழங்கிட்டு இருக்கோம். அந்த திட்டம் இன்னைக்கு தமிழகத்திலே மிக சிறப்பான ஒரு திட்டமாக, இந்தியாவிற்கு ஒரு முன்னோடி திட்டமாக, நம்மளை பார்த்து மற்றவங்கெல்லாம் பொது விநியோக திட்டத்தை எப்படி நடத்துவது என்பதை இன்னைக்கு இங்கே வந்து ஆய்ந்து சென்று செல்கின்ற மாநிலங்களை சேர்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அனைவருக்குமே பொது விநியோக திட்டம் அரசுடைய பொருள் கிடைப்பதற்கு அம்மாவுடைய அரசு வழிவகை செய்தது. பெண்களுடைய பிரச்சனை, பெண்களுக்கான ஒரு ரெண்டு மணி நேரம் ஓய்வு கொடுக்கணும் என்பதற்காகத்தான் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி கொடுத்தாங்க அம்மா. சாதாரண அல்ல. அம்மா அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது எங்கிட்ட அமைச்சரவையில் எல்லாத்தையும் கொடுத்து கலந்து பேசுவாங்க. இந்த திட்டத்தால் பெண்களுக்கு எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும். சும்மா சாதாரணமா சொல்ல மாட்டாங்க. பெண்கள் பின்தொங்கி முன்னெழுகிற சமுதாயம், தொடர்ந்து அவங்களுக்கு வேலை இருக்கும். அப்படி வேலை பார்க்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஒரு மணி நேரமாச்சும் ஓய்வு கொடுக்கிறோம் நம்ம இது மூலமாக, திட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொன்னாங்க.
இப்படி பல திட்டத்தை கொடுத்துதான் அதே மாதிரி நம் முதியவர்களுக்கு ஐநூறு ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்குகிற திட்டம், வாழ்நாள் பென்ஷன் திட்டம் பாருங்க. இதெல்லாம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது, நம்ம மாநிலத்திலே மட்டும்தான். இதுலயும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தாங்க. அப்ப இருபத்தி ரெண்டு லட்சம் பேர். ஆனா இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கல, ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும். முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு முதியவர்கள். இந்த மாதிரி மாணவர்கள் இருந்து எல்லாருக்கும் கொடுத்து சிறப்பான திட்டத்தை அம்மா செயல்படுத்தினால்தான் புரட்சி தலைவர் தான் மூன்று முறை தொடர்ந்து ஜெயித்து ஆட்சியில் இருந்தார். எந்த எம்ஜிஆருக்கு அரசியல் தெரியாது என்று சொல்லி கருணாநிதி கேவலமாக பேசினாரோ, நடிகன் அரசாள முடியாது, அதிகாரம் பூசியவனால் ஆட்சியில் அமர நினைக்கக்கூடாதுன்னு சொன்னவர் தான் அன்னைக்கு இருந்த கலைஞர். யார் இன்றைக்கு இருந்த சாட்சாத் நம்முடைய நம்ம அன்பு எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலினுடைய அப்பா. அவர் சொன்னார், என்னுடைய ஆர்வ நண்பர் தான் ராமச்சந்திரன், ஆனால் அவர் ரொம்ப ஆசைப்படுகிறார், இந்த விசிலடித்தான் முக்கியத்தை வைத்து இவர் எப்படி ஆளுங்கட்சி அது கட்சி நடத்த முடியும் என்று கேலி பேசினார், கிண்டல் பேசினார். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் படங்கள் கூட கேரண்டி உண்டு, நூறு நாள், நூத்தி ஐம்பது நாள், இருநூறு நாள், இருநூத்தி இருபத்தி அஞ்சு நாள் கூட ஓடும். ஆனா எம்ஜிஆர் உருவாக்கின கட்சிக்கு எதிர்காலமே இல்லை என்று சொன்னவர் தான் அந்த கருணாநிதியை கோட்டை பக்கம் பதினோரு ஆண்டு காலம் வரவிடாமல் செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே ஒரு நேரத்தில் பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் விவாதம் வருகிறது. விவாதம் வரும்போது சொல்றாங்க, நாங்க சாப்பிட்ட இலையை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க அப்படின்னா. நாங்க இப்பதான் தலைவர் சொல்றாரு, விவாதத்துல சொல்றாரு, நீங்க எப்படி சாப்பிட்டிருக்கீங்கன்றதை நாங்க பார்த்திருக்கோம். ஆனா இலையில ஒண்ணுமே இல்லை, ஆட்சியில கேட்டேன், கஜானாவுல ஒண்ணுமே இல்லை, பூரா சுரண்டிட்டீங்கன்னு சொல்லி சரியான பதிலடி கொடுத்தவர். ஆக இதெல்லாம் வரலாற்றுல தம்பிகள் நீங்க தெரிந்து கொள்ளணும். இந்த இயக்கத்துல சேர்றீங்க, நீங்க எல்லாம் பாவம் பிள்ளைகள் இப்பதான் பிறந்திருக்கீங்க, இந்த கட்சி தொடங்கினதெல்லாம் வரலாறு தான் தெரியாது. முதல்ல ஒரு கட்சியினுடைய வரலாறு தெரியும். என் தம்பி இப்ப சங்கர் பேசுறான் பாருங்க, எடுத்தோன்னு சொன்ன தலைவரையும் அம்மா சொன்னா அதுதான் இந்த உணர்வுன்றது. இந்த ஊட்டி இதெல்லாம் சொல்லி வளர்றதில்ல. ஊட்டி எடுத்த உடனே அந்த பேச்சுல வருது பாருங்க, எடுத்த உடனே சாதாரண அந்த தலைவனை நம்ம எம்ஜிஆரை என்றைக்கும் மறக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வள்ளல் அவர். எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்து கொடுத்து சுதந்திரத்தில் சொந்தக்காரர். தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் அவருக்குன்னு குடும்பம் இல்லை, அவருக்குன்னு பிள்ளைகள் இல்லை.